Hello hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது Baby movement எப்போ தெரியும், கருவில் நம்ம குழந்தை அசைகிறத நம்மளால் எந்த மாதத்துலேருந்து உணர முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ செகண்ட் பேபி அப்படிங்கும்போது ஆல்ரெடி அவங்க பேபி மூமெண்ட்லாம் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அதை பற்றின ஐடியாஸ் வந்து இருக்கும், Baby movement எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். பட் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து எக்ஸைட்மெண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எப்போ அந்த Baby movement வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஸோ என் ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரெக்னென்சியில் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் எனக்கு Baby movement எப்போ தெரிஞ்சுது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்க அப்படின்னா லீனாக தான் இருப்பேன். அதாவது அண்டர் வெயிட் தான். என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் வந்து தேர்ட்டி எயிட் கேஜி தான் இருந்தேன். ஸோ அண்டர் வெயிட்டாக தான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு அப்புறமா என்னோடய வெயிட் வந்து கெயின் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ எனக்கு வந்துட்டு Baby movement வந்து ஒரு ஃபோர்த்து மந்த் எண்டுலேயே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஃபோர்த்து மந்த் எண்டு அப்படிங்கும்போது ஒரு sixteen week sixteenth week. So அந்த மாதிரி டைமில் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக Baby movement வந்து தெரிய ஆரம்பிச்சுது. நான் வந்து செக்கப் போகும்போது டாக்டர் கிட்ட வந்து சொன்னேன், எனக்கு இப்படி தெரியுது அப்படிங்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல உனக்கு சீக்கிரமே வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிடுச்சு அப்படின்னாங்க. எனக்கு வந்து சீக்கிரமாக பேபி மூமெண்ட்டை வந்து நான் ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அவங்க சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து ஒல்லியாக இருக்கல்ல, ரொம்ப லீனாக இருக்க, ஸோ வயிற்றில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட் எதுவும் இல்லை, வயிற்றுக்குள்ளே பேபி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால சீக்கிரமே உன்னால் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. சப்போஸ் சில பேர் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், நீ வந்து ஒல்லியாக இருக்கிற அப்படிங்கிறதுனால தான் உன்னால் வந்து சீக்கிரமாகவே ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து சிக்ஸ்டீன்த் வீக்கில் லைட்டாக அந்த ஃபீல் பண்ண முடிஞ்சுது. செவன்டீன்த் வீக்கில் கொஞ்சம் நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ தான் நான் வந்து டாக்டர்கிட்ட வந்து போயிருந்தேன். அவங்கக்கிட்ட இதை பற்றி நான் கேட்க போகல, பட் என்னோடய செக்கப் வந்து இருந்தது, monthly checkup. So fourth month end ஆகி ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்டிங்கில் செக்கப் வந்து நான் போயிருந்தேன். அப்போ இதை பற்றி நான் டாக்டர்கிட்ட ஷேர் பண்ணும்போது தான் அவங்க வந்து என்கிட்ட இந்த சொன்ன விஷயம், அதாவது நீ ஒல்லியாக இருக்க, அதனால உன்னால் வந்து சீக்கிரமாகவே பேபி மூமெண்ட்டை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வழக்கம் போல் ஸ்கேன் பார்த்தாங்க, அதெல்லாம் பேபி எல்லாமே ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு Baby movement வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, வயிற்றுக்குள்ளே ஏதோ மீன் துள்ளுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு அந்த ஃபீலிங் எதுவும் கிடையாது, நம்ம எதுவும் ஃபீல் பண்ணது இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கும் வந்து ஃபஸ்ட்டு அதை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, இப்படி தான் இருக்கும் Baby movement அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு மூமெண்ட் வந்துட்டு ஏதோ வயிற்றுக்குள்ளே சட்டுன்னு ஒரு துள்ளுற மாதிரி ஒரு ஃபீலிங், அவ்வளோதான். அது வந்து கண்டினியூவாக அப்படிலாம் இல்லை, எப்போவாச்சும் ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ துள்ளுற மாதிரி ஒரு ஃபீலிங், மீன் வந்து துள்ளி குதிச்சா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வயிற்றுக்குள்ளே வந்து டப் அப்படிங்கிறோம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு Baby movement வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக அது பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது நம்ம ஒரு இடத்துல வந்து கை வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து உதைக்கிறது, ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த மூமெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுது. எல்லாருக்குமே இதே மாதிரி தான் இருக்கணும், இதே மாதத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நான் ஆல்ரெடி ரீசன் சொன்ன மாதிரி நான் ஒல்லியாக இருக்கிறேன் அப்படிங்கிற காரணத்தினால எனக்கு வந்துட்டு ஒரு பதினாறாவது வாரத்திலேயே சீக்கிரமாகவே Baby movement வந்து தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படிங்கும்போது, உங்கள் வயிற்றில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்லாம் இருக்குது அப்படின்னும்போது கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது ஃபிஃப்த் மந்தில் வந்து Baby movement வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து எனக்கு ஃபோர்த்து மந்த்லேயே தெரியலை, ஃபோர்த்து மந்த்லேயே எனக்கு வந்து ஃபோர்த்து மந்த்லேயே தெரியலை, fourth month end sixteenth week end, so அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேணால் டிலே ஆகலாம். ஒரு ஃபிஃப்த்து மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Baby movement வந்து ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா சிக்ஸ்த்து மந்த்லேயாவது கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியணும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட உங்கள் நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட செக்கப் போயிட்டுருக்கீங்களோ அந்த கைனகாலஜிஸ்ட்டை கண்டிப்பாக உங்களோட டவுட் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்க தான் ஸ்கேனில் வந்து உங்கள் பேபியை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க இது இதனால அப்படிங்கிற ரீசன் வந்து அவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் பேபியை மானிட்டர் பண்ணுறவங்க. நம்ம வந்து எல்லாருக்கும் எப்படி நடந்துச்சு இப்போ நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிக்க முடியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நான் எல்லா வீடியோவுமே இது சொல்கிறது தான். எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும், ப்ரெக்னென்சியில் இப்படிப்பட்ட சிம்டம்ஸ் தான் இருக்கும், இப்படி இப்படி தான் அவங்களோட ப்ரெக்னென்சி போகும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ உங்கள் பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்கள் வயிற்றுக்குள்ளே பேபி எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களை ஃபுல்லாகவே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க உங்கள் கைனகாலஜிஸ்ட்க்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க, அதுக்கான விளக்கம் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி Baby movement பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பேபி மூமெண்ட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சதுக்கப்புறமா அடிக்கடி உங்களுக்கு Baby movement எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஆஃப் டே ஃபுல்லாக மூமெண்ட் தெரியலை அப்படிங்கும்போதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தில் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். ஒன் டே வரைக்குமே தெரியலை அப்படின்னா வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதெல்லாம் உடனே வந்து டாக்டரை பார்க்க வேண்டிய விஷயங்கள். உங்கள் பேபியோட மூமெண்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா உங்களை உங்களுக்கு தெரியும், அதாவது உங்கள் பேபி வந்து எதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் என்னெல்லாம் பேசும்போது பேபி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாள் போக போக உங்களாலேயே அதை வந்து புரிஞ்சிக்க முடியும், உங்கள் பேபி எதுக்கெல்லாம் வந்து ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மாதமும் கூட கூட பார்த்தீங்கன்னா Baby movement வந்து அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மி ஆகாது. ஏன்னா பேபி வந்து வளர ஆரம்பிப்பாங்க, நல்லா ரியாக்ட் பண்ணுவாங்க, நல்லா கை கால் அசைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரியாக்ஷன்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. எப்போ கம்மியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி நெருங்குது அப்படிங்கிற டைமில் தான் குழந்தை வந்து தலை திரும்பி அந்த பொசிஷனில் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் Baby movement வந்து கம்மியாகுமே தவிர அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக Baby movement வந்து கம்மியாகாது. உங்களுக்கு Baby movement தெரியலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக உடனே டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.